திடீர்னு ஒரு நாள் ஒரு ஃபோன் கால், நம்ம அண்ணன் ஒருத்தங்க தான் வந்து பக்கத்துல இருந்து ஃபோன் எடுத்து பேசினாங்க. இந்த மாதிரி லைக்கா ப்ரொடக்ஷன் வந்து ஒரு படம் விஷயமா பேசணும்னா அவ்வளோ கேள்வி.
ஹீரோவா? ஆனா என்ன மனசுல ஆயிருமா சத்தியமா அது வந்து பயங்கரம்.
உங்களுக்கு ஆட தெரியுமா மாஸ்டர்? நீ என்ன ஸ்டெப் கொடுத்தாலும் ஆடுவ மாஸ்டர் அப்படின்னு. அப்படியா, அப்ப வேணா இவரை உள்ள வச்சுக்கலாமே நம்ம அப்படின்னு மாஸ்டர். அதுக்கப்புறம் மாஸ்டர் எங்க திரும்பினா என் மூஞ்சி தான் தெரியும், இவன் மூஞ்சே தெரியுது எங்க திரும்பினாலும் மாஸ்டர் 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 அந்த மாதிரி. மோஸ்ட் இன்னொரு exciting thing in my life right now, 2 days before தலைவர் கால் பண்ணி பேசினாரு. அதுக்கு மேல எனக்கு என்ன, my God script அப்பா போது போது போது. ஒரு சீன் வந்தா கூட ஹாப்பி. அதுதான் என் மைண்ட் செட். ஓகேவா, நான் டப்பிங்ல பார்க்கும்போது ஒரு சீன் என் மைண்ட்ல இப்போ நிக்குது.
அப்படியே
இங்க சார் இருப்பாரு, இங்க நான் இருப்பேன், அப்படியே பேசுவோம். கீர்த்தி சுரேஷ் மேமோட ஒரு படம் பண்ணிருக்கேன், அது போயிட்டு இருக்கு.
அப்படிங்களா?
அண்ட் துல்கர் அண்ணாவோட அடுத்த ஒரு படம் பண்ண போறேன்.
ஓய் ஆஹா ஆஹா ஆஹா.
அது
maalaimalar நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க பிரவீன் கேஎஸ். இந்த ஒரு சூப்பரான இன்டர்வியூல நம்ம கூட எங்க அண்ணன் ரக்ஷன் அண்ணா இருக்காரு. நான் வணக்கம்.
தங்கமா இருக்கா?
ரொம்ப நல்லா இருக்கான், பயங்கர ஹாப்பினா. ஏன்னா தலைவரை பத்தி ஒரு படத்துல பெருமையா பேசுறோம்.
ஆமா,
கட் பண்ணா அடுத்து தலைவர் கூட, அதுவும் மனசுல ஆயிரம்னு சொல்லிட்டு வேர்ல்டு வைடு ஹிட்டு. அப்படியே பயங்கர சந்தோஷமா இருந்துச்சுண்ணா எனக்கு. பா அண்ணா பெரிய இடத்துக்கு ஒண்ணு பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
thank you thank you.
எப்படிண்ணா இருக்கு அது?
செம்ம ஹாப்பியா இருக்கு. தங்கம். தெரியும் நம்ம எப்படி நிறைய விஷயம் பேசுவோம், இதை விளையாட்டா கூட நம்ம பேசுனது எல்லாம் நடந்துருச்சு அப்படின்னும் போது செம்ம எக்ஸைட்மெண்ட்.
கண்டிப்பா.
அது வேற முடிச்சதுக்கு அப்புறம் தலைவர் மாதிரியே தலைவருக்கு ட்ரிபியூட் டான்ஸ்ன்னு சொல்லி வேற ஒண்ணு ஸ்டேஜ்ல பண்ணேன். அது முடிச்சு அடுத்தடுத்து கண்டினியூவா. அதுக்கப்புறம் the most இன்னொரு exciting thing in my life right now, 2 days before தலைவர் கால் பண்ணி பேசினாரு. அதுக்கு மேல எனக்கு என்ன, my God script அப்பா போது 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 அப்படின்னு சார் பொண்ணு.
என்ன சொன்னாரு?
ஐயோ, அதான் சொல்லுவாங்கல்ல, அவர் ஏன் சூப்பர் ஸ்டார் அப்படின்றதுக்கு 1000 காரணம் இருக்கு, லட்சம் கோடி காரணங்கள் இருக்குல்ல, அந்த மாதிரி இதான் ஒரு காரணம். சார் கால் பண்ணி இந்த மாதிரி வந்து அன்னைக்கு ஆடியோ லான்ச் ஸ்டேஜ்ல வந்து நிறைய விஷயங்கள் பேசினேன், உங்களுக்கு பேசணும்னு நினைச்சேன், நான் பேச மறந்துட்டேன், சாரி சார். என்ன சார் அப்படின்னு, sir thank you sir. அதெல்லாம் இல்லை இல்லை, சூப்பரா ஆடினீங்க, சூப்பரா பண்ணியிருக்கீங்க, நைஸ் விஷயம் நிறைய சொன்னாங்க. ஸோ எனக்கு ஒண்ணுமே பேச்சே வரல. Sir sir thank you sir, thank you sir, sorry வச்சுட்டேன்.
சூப்பர்ண்ணா. அண்டு எனக்கு என்னன்னா, சார் ஃபர்ஸ்ட் ஃபோன் பண்ணியிருப்பாங்க ஞானவேல் சார், இல்லை எப்படி நடந்தது அது? எனக்கு அந்த ப்ராசஸ் தெரிஞ்சுக்கணும்.
அதை பத்தி நாம் பார்க்கவே என்றால் ஒரு வருடம் பின்னோக்கி செல்ல.
அது ஒரு பெரிய
திடீர்னு ஒரு நாள் ஒரு ஃபோன் கால், நம்ம அண்ணன் ஒருத்தங்க தான் வந்து பக்கத்துல இருந்து ஃபோன் எடுத்து பேசினாங்க. எடுத்து பேசினோடனே இந்த மாதிரி லைக்கா ப்ரொடக்ஷன் வந்து ஒரு படம் விஷயமா பேசணும்னா, லைக்கா சமான லைக்கா அப்புறம் அவ்வளோ கேள்வி.
ஹீரோவா? ஆனா என்ன பண்ணிட்டு தான் இருக்கீங்க.
பண்ணிதான் லைக் ஆகும்போது சரி சொன்னாங்க டீச்சர். அதுக்கு அடுத்த வாரத்தே சொன்னாங்க டீச்சர் ஞானவேல் சாரோட டைரக்ஷன் ஒண்ணு. யாரா சார், ஐயோ இவங்களா இருக்குமா அவங்களா இருக்குமா என்னவா இருக்கும் தெரியலையே அப்படின்னு ஒரு எக்ஸைட்மெண்ட்ல வெயிட் பண்ணா தலைவர்னாங்க.
ஜெய்பீம் டூ பண்றாங்களா?
அவ்வளவுதான். ஜஸ்ட் ஒரு 30 செகண்ட்ஸ்ல வந்து என்ன சொல்றது, அவ்வளவுதான், ஹாப்பி ஆயிடுச்சு. சொன்னோடனே நான் அதான் இந்த மாதிரி ஒரு விஷயம் பேசணும்னு சொன்னாங்க. பேசுறதுன்னா எப்பன்னு சொல்ல சொல்லுங்க, ஸ்ட்ரைட்டா போறோம், ரெடி ரெடி ரெடிங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
நான் வரேங்க.
அதுக்கப்புறம் வந்து கூப்பிட்டு இந்த மாதிரி சொல்லலாம்னு போதுல எனக்கு ஒரே ஒரு அடுத்த நாள் பேசுறதுக்குள்ள ஒரே நைட்ல யோசிக்கிறேன், தலைவர் படம் சொல்றாங்க, பட் தலைவர் கூட ஏதாவது சீன் இருக்குமா இல்ல திடீர்னு என்ன இருக்கும் அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருந்து போனோடனே ஆஃபீஸ்ல தான் ஃபர்ஸ்ட் சொல்றேன் அப்படின்னு ஆரம்பிக்கும் போது நான் வந்து சார் எப்படி சார் இது உள்ள ஒரு கோட் ஆயிட்டுறேன்னு ஒருத்தர் தான், எப்படி சார் தலைவர் கூட ஏதாச்சும் சீன்ஸ் ஏதாவது இருக்க வாய்ப்பு இருக்கா இல்ல மீட் பண்ணுவோம் அப்படின்னு பேசிட்டு அவரை மீட் பண்ண வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டு, இல்லைனாலும் எப்படியும் ஷூட்டிங்ல இருந்தாலும் பாத்துக்கலாம்ல சார், நம்ம கூட்டு போய் காட்டுருவீங்களா நம்மளே ஒரு பிட்டு போட்டு எப்படியா இருந்தாலும் பாத்துக்கணும் அப்படின்ற மாதிரி பேசிருக்கேன்.
தலைவர் வீட்லயே நீங்க இருக்கீங்க.
அவர் வந்து இல்லப்பா உனக்கும் சாருக்கும் தான் காம்பினேஷன்லாம் இருக்கும் அப்படின்னா ஐயோ அப்படின்னு வெயிட் பண்ணேன். அப்புறம் சார் சொன்ன, அப்புறம் தான் ஞானவேல் சார் மீட் பண்ணேன். அவர் வந்து சொன்னாங்க கதை இந்த மாதிரி ஒரு குட்டியா ஒரு விஷயம் ஒன்று சொல்லிட்டு இப்படி சொல்லிட்டு ஒரு கியூட்டான குட்டி கேரக்டர் தான் நம்ம வந்து. பட் ஆனா அதான் நம்ம தான் சும்மா நாளே வரோம்னு சொல்லிட்டோம். ரீ ஹாப்பி அப்படிதான் ஆரம்பிச்சது.
சூப்பர். அண்ட் உங்களுடைய கேரக்டர் இந்த படத்துல என்ன மாதிரியான கேரக்டர்னா எப்படி அது பத்தி எனக்கு தெரிஞ்சு
ஆக்சுவலி கொஞ்சம் நல்ல ஃபன்ஃபுல்லான அந்த அந்த ஜோன்ல தான் இருக்கும். நம்ம போய் நம்ம என்ன பண்ண போறோம் அந்த மாதிரி ஒரு ஜாலியான ஃபன்னான ஒரு விஷயம் தான் அது. அதுவும் சார் கூட காம்பினேஷன்ல இருக்கும். ஸோ அவங்க வீட்டுல அந்த ஜோன் அந்த மாதிரி எவ்வளவு சொல்லலாம்னு தெரியல. அது மாதிரி ஆமா ஒரு கியூட்டான ஒரு குட்டியான கேட்டு என்ஜாய் பண்ற மாதிரி இருக்கும்.
தெரியும் தெரியும்.
ஆனா நம்ம அதை தவிர நிறைய பேசலாம். தலைவர் படத்துல அமிதாப் பச்சன் சாரும் சேர்ந்து நடிக்கிறது எவ்வளவு பெரிய விஷயம்.
ரெண்டு Super star.
ஆமா, ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறாங்க. அதுவும் ஞானவேல் சார் டிரெக்ஷன்ல. ஞானவேல் சார் டிரெக்ஷன்ல வந்து எப்பவுமே வந்து எந்த சின்ன ஒரு கேரக்டர் இருந்தா கூட அதுக்கு ஒரு ஸ்ட்ராங் இம்பார்ட்டன்ஸ் இருக்கும், அதுக்கான விஷயங்கள் இருக்கும். அப்படின்னும் போது இவ்வளோ ஸ்ட்ராங்கான கேரக்டர்ஸ் எல்லாம் உள்ள இருக்காங்கன்னா அப்ப எவ்வளோ விஷயங்கள் அதுக்குள்ள இருக்கும் அப்படின்ற மாதிரிதான் நான் பார்த்தேன்.
அந்த மனசுல சத்தியமா அது வந்து பயங்கரமா எல்லாரும் எப்படி தலைவர் மஞ்சுமா எல்லாம் பாத்துட்டு இருந்தாலும் நான் எங்க அங்க ஒருத்தர் ஆடிட்டு இருக்காரு நான் பார்த்தல ஹேர் ஸ்டைல் எல்லாம் பயங்கர டிஃப்ரெண்டா இருந்துச்சு. அதெல்லாம் சொல்லுங்களா, இந்த பக்கம் திடீர்னு ஒரு நாள் குடிவி போட்டு இப்படி போட்டு அவன் என்ன அண்ணன் கலக்குறாரு
ஆமா ஆமா. ஆக்சுவலி அந்த ஹேர் ஸ்டைல் மாதிரி நிஜமாவே படத்துல அப்பப்போ ஒண்ணு ஒண்ணு பண்ணி என்னென்னமோ பண்ணி வச்சிருக்கான்.
அப்படி.
ஆமா, சும்மா ஜாலியா அந்த மாதிரிதான் இருக்கு. ஆனா அதை தாண்டி வேற அந்த மனசுல பாட்டை பத்தி அன்னைக்கும் வந்து இந்த மாதிரி 4 சாங் ஷூட் பண்றாங்க, சாங் ஷூட் பண்றாங்களே, சாங் ஓகே ஜாலி, தலைவர் ஆடுவாரு பார்ப்போம், நம்ம என்ன பண்ணுவோம் இருப்போமா சாங்ல என்னன்னு தெரியல. சரி எப்படியா இருந்தாலும் ஃபேமிலி அப்படி இப்படி 2 ஷார்ட்டாச்சும் எப்படியோ வைப்பாங்க, நம்ம அப்பயாச்சும் இதுல வருவோம் அப்படின்ற மாதிரி ஒரு தாட்ல இருந்தா அப்பதான் வந்துட்டு தினேஷ் மாஸ்டர் தான் கொரியோகிராஃபர். அந்த கடவுள் தான் வந்து திடீர்னு உங்களுக்கு ஆட தெரியுமா அப்படின்னாரு. மாஸ்டர் நீ என்ன ஸ்டெப் கொடுத்தாலும் ஆடுவார் மாஸ்டர் அப்படின்னு. அப்படியா, அப்ப வேணா இவரை உள்ள வச்சுக்கலாமே நம்ம அப்படின்னு மாஸ்டர். அதுக்கப்புறம் மாஸ்டர் எங்க திரும்பினா என் மூஞ்சி தான் தெரியும், இவன் மூஞ்சே தெரியுது எங்க திரும்பினாலும் மாஸ்டர் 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 அந்த மாதிரி தான். அதுக்கப்புறம் மாஸ்டர் வந்து அந்த தலைவர் பக்கத்துல ஒரு டான்சர் ஆடிட்டு இருந்தப்ப அவர் தான் திட்டுவார்னு நினைக்கிறேன். அவர் யாருன்னா எடுத்துட்டு வந்துட்டேன்
தம்பி நீங்க பின்னாடி போயிடுங்க.
அதெல்லாம் வச்சிருக்கேன் அந்த மாதிரி சொல்லி அங்க போய் ஆடிட்டு இருந்தோம். அவர் மாஸ்டர் டீம் எல்லாருமே ரொம்ப ஸ்வீட். டக்கு டக்குன்னு அப்படியே ஸ்டெப் அப்படியே சொல்லி கொடுப்பாங்க, அப்படியே ஆடணும். மஞ்சு மேம் அவங்க கூட ஒரு டான்ஸ்.
அவங்க தனியா ஒரு பிட்டு பண்ணிருந்தீங்க அவங்க கூட.
ஆமா அவங்க கூட அதுதான், அது வேற ஒரு பிட் இருக்கும். சூப்பரா இருந்துச்சு சாங்காவே. நான் வந்து தினேஷ் மாஸ்டர் நான் கண்டிப்பா ஞானவேல் சார் பெரிய thanks சொல்லணும். அவங்களுக்கு இவ்வளவு ஸ்பேஸ் கிடைச்சது, தலைவர் பக்கத்துலயே ஆடியாச்சு, அப்படியும் ஹாப்பி தான்.
சூப்பர். நான் எனக்கு தெரிஞ்சு ஒரு 6 நாள் ஷூட் போச்சு. நான் சாங் அனிருத் சாரை பாத்தீங்களா?
ஆமா பார்த்தேன், பேசினேன்.
பேசுனீங்களா? அவர் தலைவர் என்ன சொன்னாரு?
கண்டிப்பா அனி சார் பத்தி சொல்லி ஆகணும். அவர் எப்பவுமே ஸ்வீட்டு ஜாலியா பேசுவார். அன்னைக்கும் செட்ல வந்தாரு. அனி சார் இது வரைக்கும் சாங்ல ஃபீச்சர்ஸ் பண்ணியிருந்தாலுமே தலைவரோட பண்ணதே கிடையாது. தலைவரோட இதான் ஃபர்ஸ்ட் டைம் அனி வந்து அவர் ஃபீச்சர் பண்ணாரு.
ஃபர்ஸ்ட் டைம்
அனி சார் எப்பவுமே வேற லெவல்ல ஒண்ணு பண்ணுவாரு. இந்த வாட்டி சாங் நாங்க கேட்கும் போது அங்கேயே ஹோல் செட் ஹோல் டான்சர்ஸ் எல்லாருமே வந்து சாங் சூப்பர் சாங் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. நம்ம எப்பவுமே எக்ஸைட்மெண்ட் ஆனாலும் சரி வெயிட் பண்ணுவோம் வெயிட் பண்ணுவோம் அப்படியே தான் இருக்கும். அதே மாதிரி ஆடியன்ஸ் எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. பிரிச்சுட்டாரு. அண்ட் ஹண்டர் வந்துட்டான் எப்பா அந்த சாங் கேட்டுதாங்க.
அது கேட்டேன். அதுலயும் நீங்க அந்த மாண்டேஜ்ல ஏதாவது இருக்கீங்களா?
எனக்கு நான் எங்க இருக்கேன் இல்லைன்னு ஒண்ணு தெரியல. நான் ஒரு குட்டி கியூட்டான ரோல்.
பரவாயில்ல.
கண்டிப்பா நம்ம படத்துல ஏதாவது ஒரு சீனாச்சும் வந்துருவோம்.
எனக்கு அந்த போன் உங்க போன் அடிக்கிறோம் அந்த அதே மாதிரி வேற ஏதாவது தலைவரோட அது தலைவர் திரும்பி பார்க்கணும். எனக்கு அந்த மாதிரி ஒரு சீன்ல நான் எக்ஸ்பெக்ட் பண்ணிருக்கேன்.
ஐயோ, இங்க ஒண்ணு பண்ணிருக்கோம். அதை தாண்டி வந்து சொல்லணும்னா அனி சாரோட பிஜிஎம்லாம் வேற லெவல்ல இருக்கும்.
பயங்கரமா இருக்குண்ணா.
நீ இந்த இதுலயும் வந்து வேற லெவல்ல சம்பவம் போயிட்டு இருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டேன். ஸோ வெயிட்டிங், நானும் தியேட்டர்ல தான் நாங்க பார்க்கணும்.
சூப்பர் தான். நானும் வெயிட்டிங். டப்பிங் நீங்க பாத்துருப்பீங்க, உங்களோட போர்ஷன் எந்த அளவுக்கு இருந்தது?
என் போர்ஷன்
நான் உங்களுக்கு எவ்வளவு ஹாப்பி?
நான் அது மாதிரி டப்பிங் பண்ணும்போது நான் அப்படிலாம் யோசிக்கவே தோணல தாங்க.
கண்டிப்பா படம் வந்ததே நீங்க சொன்ன மாதிரி பயங்கர ஹாப்பி.
ஒரு சீன் வந்தா கூட ஹாப்பி, அதுதான் என் மைண்ட் செட். ஓகேவா? நான் டப்பிங்ல பார்க்கும்போது ஒரு சீன் என் மைண்ட்ல இப்பயும் நிக்குது.
அப்படியே
இங்க சார் இருப்பாரு, இங்க நான் இருப்பேன், அப்படியே பேசுவோம். போதுங்க போதும் அப்படின்னு அவ்வளவுதான்.
வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு.
வந்துருச்சு வந்துருச்சு.
சூப்பர்.
இதை மட்டும் கிளிப் பண்ணி வேண்டாம்.
சோசியல் மீடியா அடுத்த ஒரு வருஷம் நம்ம ஓடணும்.
ஆமா, இதுதான் டிபி, இதுதான் ஸ்டேட்டஸ், நான் வச்சுக்கிட்டே இருப்பேன். ஹாப்பியா வெயிட் பண்றீங்க.
சூப்பர்ண்ணா. அதுக்கு அடுத்தபடியாண்ணா எனக்கு வேட்டைனா ஓவராலா பயங்கரமா நிறைய கேரக்டர்ஸ் இருக்காங்க. ரித்திகா மேம் இருக்காங்க, துஷாரா விஜயன் மேம் இருக்காங்க, மஞ்சு மேம் இருக்காங்க. இப்படி ஒரு பெரிய லிஸ்டா உமன்ஸ் லிஸ்டே பயங்கரமா போயிட்டு இருக்காங்க. உங்களுக்கு அப்படி ஒரு காம்பினேஷன் அப்படி ஏதாவது இருக்காங்கண்ணா?
இல்லதான், அது இல்ல. நம்ம ஒரு கியூட்டான ஒரு குட்டி பையன் வீட்டுல இருப்பாங்க.
தலைவர் கூட ஜாலி பண்ணிட்டு ஃபன் விஷயம் சூப்பர்ண்ணா,
ஆமா ஆமா ஆமா, அந்த மாதிரி சில்லா அந்த மாதிரி இருக்கும். அதை தாண்டி உள்ள இருக்க கேரக்டர்ஸ் எல்லாருமே ரொம்ப நல்ல ஸ்ட்ராங்கான ரோல்ஸ். ஆக்சுவலி வந்து ஆமா, துஷாரா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க எல்லா படத்துலயுமே ஒரு இம்பாக்ட்ஃபுல்லான ஒரு ஒண்ணு பண்ணுவாங்க.
மாஸ் பண்ணிடுறாங்க.
இந்த படத்துலயும் அப்படி ஒண்ணு இருக்கு. அண்ட் அதை தாண்டி Manju ma'am have to personally சேனா எங்க காம்பினேஷன் தான் கொஞ்சம் நிறைய இருக்கும். ஸோ நாங்க ஃபேமிலியா இருக்கிறதுனால ஸோ என்னன்னா மேம் அவ்வளோ ஸ்வீட்டு. ஃபர்ஸ்ட் 2-3 நாள்லயே வந்து ரெண்டு பேரும் அவ்வளோ கம்ஃபர்டபுளா வச்சுக்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும். சார் பார்த்தாலும் அப்படின்னு நமக்கு ஒரு பயம் இருக்கும்ல, அவருடைய தெரியும். மேம் பார்த்தா அப்படி இருந்தா மேம் ஒண்ணு நாங்க சாக்லேட் வேணுமா அப்படின்னு, மேம் ஓகே மேம் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே ஜாலியா இருந்துச்சு ஷூட்டிங்கு.
என்ன குழந்தையாவே பார்த்துட்டீங்க. சூப்பர்ண்ணா. ஃபைனலா வேட்டையன் ஆஃப்டர் ரிலீஸ் என்ன மாதிரியான ஒரு வைப்ரேஷனை ஆடியன்ஸ் கொடுக்குங்க?
கண்டிப்பா அது வந்து லைக் ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு விஷயத்த பேசக்கூடிய ஒரு ரொம்ப ஜனரஞ்சகமான ஒரு கமர்ஷியல் தலைவர் படமா சூப்பரா இருக்கும்.
சூப்பர்ண்ணா, thank you very much. All the பெஸ்ட்ண்ணா.
Thank you தாங்க, thank you தாங்க.
நான் அடுத்தவும் படத்துல ஹீரோவா நடிச்சிட்டீங்கன்னு கேள்விப்பட்டேன். அந்த படத்தை பத்தி ஏதாவது சொல்ல முடியுமா?
போயிட்டு இருக்கோம். அடுத்து ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கேன், ஒரு வெப் சீரிஸும் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆஹா, இதுனா அமேசானா இல்ல இதுவா?
அதையும் இப்ப சொல்ல முடியாது, எதையும் சொல்ற மாதிரி இல்ல.
எல்லாமே சஸ்பென்ஸா வச்சிருக்கீங்க.
ஆனா அது இன்ட்ரெஸ்டிங். அதை தாண்டி கீர்த்தி சுரேஷ் மேமோட ஒரு படம் பண்ணிட்டு இருக்கேன், அது போயிட்டு இருக்கு.
அப்படிங்களா?
அண்ட் துல்கர் அண்ணாவோட அடுத்த ஒரு படம் பண்ண போறேன், அது
ஓய், ஆஹா ஆஹா ஆஹா.
கண்டிப்பா பண்றேன். ஸோ I think அதுவும் மக்கள்
இது ரிவால்டர் ரீட் ஆகனா?
இல்ல இல்ல, இது இன்னொரு ப்ராஜெக்ட் கன்னி வெடி சொல்லி மேமோட பண்ண.
இல்ல, அது இல்லாம வேற. ஆஹா ஆஹா, டைட்டிலாவே பயங்கரமா இருக்கேனா.
ஆமா, அவங்களும் வெரி ஸ்பீட். அதுவும் ஷூட் ஒரு ஷெட்யூல் முடிஞ்சிருக்கு. ஸோ
துல்கர் சார் இப்போ ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாரு, அந்த படமானா?
இல்ல தாங்க, இது நாங்க ஷூட்டு we going like Jan அந்த மாதிரி இல்ல ஜான் ஃபிப் மாதிரி ஆயிடும். பட் then ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட். ரொம்ப அதுல நான் அசோசியேட்டாகவும் ஒர்க் பண்ணிருக்கேன். நான் ஆல்ரெடி ஒர்க் பண்றேன் தெரியும்ல. ஸோ இது நம்ம அட்லி சாரோட ஏடி தான்.
ஆமாண்ணா, யாருண்ணா டைரக்டரு? சூப்பர்ண்ணா.
பட் ஆனா இது அஃபிஷியலா எவ்வளவு தூரம் போட முடியும் தெரியல. நீ இவ்வளவு எல்லாம் போட்டுறாத, அது அண்ணனோட போட்டு அன்பு.
சரி சரி, ஒரு அன்புல பாஞ்சுற.
ஆமா, ஸோ அதனால அது ரொம்ப ஒரு சூப்பரா ஒரு ப்ராஜெக்ட் தான் ஒன்று ரெடி ஆகுது.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா, பயங்கர ஹாப்பிண்ணா. வெயிட்டிங்ண்ணா. இன்னும் உங்களை பிக் ஸ்கிரீன்ல ஒரு ஹீரோவா பார்க்கணும் அப்படின்னா அடுத்து ஒன்று போயிட்டு இருக்குன்னு கேள்விப்பட்டேன். பிளாஸ்ட் பண்ணுங்க.
Thank you, thank you,
Thank you தேங்க்யூண்ணா. Love யூண்ணா.
love you.